ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Airtel, Vodafone, Idea போல நிறுவனங்கள் ஜியோவே எல்லாரும் மெயின் சிம்மாக யூஸ் பண்ணுறாங்க, அவங்க சிம்மை இன்கமிங் கால்ஸ்க்கு மட்டும்தான் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுனால எக்கச்சக்கமாக லாஸ் ஆகுது அப்படின்றத கருத்தில் வச்சு புதுசாக ஒரு ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. அதுபடி கண்டிப்பாக எல்லாருமே குறைஞ்சது 35 ரூபாய்க்காவது மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணும் அப்படின்ற மாதிரி. இதை பற்றின தெளிவான டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு எல்லாம் ஹெட்டாக இருக்கிற Trai அறிவிச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம சேனல்ல வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Airtel, Idea, Vodafone போல எல்லா நிறுவனங்களும் எல்லாரோட சிம்மும் காலாவதி ஆவறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே அவங்களுக்கு வர கால்ஸ் எல்லாம் பிளாக் பண்றதாகவும், இதனால பல மில்லியன் மொபைல்ஸ்க்கு காலை பிளாக் பண்ண போறதாகவும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா கொடுத்திருந்தாங்க. அதை பார்த்த எல்லா மக்களும் ட்ராய்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால Trai தரப்புல இருந்து இப்போ புதுசா ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. எந்த சிம்மை பிளாக் பண்ண போறாங்களோ அந்த சிம்ல அமௌண்ட் இருக்கிற பட்சத்துல அந்த சிம்மை பிளாக் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க சிம்மோட கம்பெனிஸ்க்கு எல்லாம் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. ஒரு சிம்ல நாம 10 ரூபாய், 20 ரூபாய் அந்த மாதிரி அமௌண்ட் போட்டு வச்சிருக்கிறப்போ அமௌண்ட் இருக்கிற சிம்மை பிளாக் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அமௌண்ட் இல்லாம நீங்க பிளாக் பண்ணாலுமே 3 நாளைக்கு முன்னாடியே அந்த நபருக்கு இந்த 3 நாள்ல உங்களோட சிம் காலாவதி ஆயிரும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை முன்னாடியே கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரியும் Trai தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா இனிமே நாம ஒரு 10 ரூபா போட்டு வச்சிருந்தா கூட நம்ம சிம்மை அவங்களால இன்கமிங் கால்ஸை பிளாக் பண்ண முடியாது அப்படின்ற ரூல்ஸ் வந்துடும். அவங்க ஒரு எச்சரிக்கையை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ரூல்ஸ் முழுசா லான்ச் ஆகல. ஒருவேளை முழுசா லான்ச் ஆகுது அப்படின்னா ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதை உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்த முடிஞ்சா உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.